Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் சட்டுன்னு சுலபமாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இது மாதிரி காலை மாலை செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்து அதை நல்லா விஸ்கால கலந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அரை கப் தயிர், ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஊறட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். அதிலே ரவை ஊறி நல்லா திக்காக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இந்த டெக்சருக்கு கரெக்டாக கலந்து எடுத்துக்கங்க. இப்போ இதோட நல்லா பொடிசாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட சின்னதாக ஒரு வெங்காயம், கால் கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண குடை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளும் சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கங்க. இதில் நீங்கள் கேரட் கூட விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் தாளிப்பு சேர்த்துக்கங்க. அதுக்கு குட்டி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதை அப்படியே மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. அப்ப சோடா தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியே வச்சுருந்து அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக வரும். இப்போ கலந்து எடுத்த மாவை இது மாதிரி ரவுண்டான சில்வர் பிளேட் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா பிளேட்டில் எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிட்டு கலந்த மாவை அப்படியே ஊற்றி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா ஈவனாக சமன் ஆகிடும். இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். அது மேலே இந்த பிளேட்டை வச்சு அப்படியே கடாயிலே நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வெந்து சாஃப்டாக மணமாக சுவையாக இருக்கும். இப்போ வெந்துட்டான்னு செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி கத்தியால் நடுவில் விட்டு பாருங்கள். கத்தியில் ஒட்டாமல் வரணும். ஒட்டவே இல்லைங்க. இப்போ பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆற விட்டுடுங்க.
இது மாதிரி அப்படியே எடுத்துருங்க. எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதை வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஸ்கொயர்ஸாகவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு கட் பண்ணிங்கன்னா தான் ஷேப் கரெக்டாக வரும். கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ இது மாதிரி ரவுண்டு டம்ளர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி குட்டி பவுல், டிஃபன் பாக்ஸ் மேல் மூடி எதுவாக இருந்தாலும் சின்ன சைஸில் பார்த்து எடுத்துக்கங்க. அதால் கட் பண்ணிங்கன்னா கட் ஆகணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி டம்ளர்லேயே நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் நம்ம ஷலோ ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. எத்தனை பீசஸ் வருதோ அத்தனை பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே எடுத்துடுங்க. எடுத்து இதை அப்படியே நீங்கள் சட்னி தொட்டும் சாப்பிட்லாம். கார சட்னி, வெங்காய சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஆனால் இதையே நீங்கள் ஷெலோ ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக. இப்போ கட் பண்ணி எடுத்த பீசஸ் எல்லாத்தையுமே இது மாதிரி பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடான பிறகு அதில் எத்தனை சேர்க்க முடியுமோ அத்தனை உள்ளே சேர்த்து ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி வரிசலாக கேப்பு விட்டு சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு சைடு செவந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே திருப்பி போட்டு ரெண்டு சைடும் லைட்டாக செவந்ததும் எடுத்துடுங்க. நல்லா சூப்பராக வெஜிடேபிள்லாம் சேர்த்துருக்கோம். ஃபில்லிங்காக ஹெல்த்தி அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லன்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாங்க. சைட் டிஷ்லாம் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ ரெண்டு சைடுமே செவந்து வந்திருக்கு. இது மேலே கொஞ்சமாக இட்லி பொடி இருந்ததுன்னா மேலாப்பில் தூவிடுங்க. தூவி இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்த வெஜிடேபிள் கடுகு தாளிப்போட நல்ல மணமாக சுவையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போனாலும் நீங்கள் இதை டிஃப்ரெண்ட்டான சுவையில் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் கூட ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்கள் எப்பவும் ரவையில் உப்புமா கிச்சடின்னு செய்யாமல் இது மாதிரி சாஃப்டாக அருமையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.